Ungal Electrician karaikudi இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கிள் வால்வ் எப்படி வந்து யூஸ் ஆகுது, இது உள்ள வந்து என்ன சிஸ்டமேட்டிக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இதை வந்து நம்ம இது வந்து இப்போ வந்து க்ளோஸில் இருக்குது. இதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணுறோம். இப்போ இப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு தண்ணி ஆட்டோமேட்டிக்காக அதில் வெளில வர ஆரம்பிச்சிடும். இது வழியாக தான் தண்ணி இன்செர்ட் ஆகும். இதில் நமக்கு ஓப்பனில் தண்ணி வரும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இது உள்ள என்ன சிஸ்டம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இதை வந்து பாடியை வந்து பிரித்து பார்க்கலாம். வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மேல உள்ள டாப்பை வந்து கழட்டிக்கணும். கழட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம கழட்டிக்கலாம். இப்போ இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம கழட்டிட்டோம். இந்த ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறம் இந்த டாப்பை வந்து கழட்டிக்கலாம். டாப் கழட்டிட்டோம். இதுதான் வந்து உள்ள உள்ள சிஸ்டமு. இந்த இதுதான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சிஸ்டத்தை நம்ம கழட்டிக்கலாம். இதுதான் இந்த உள்ள உள்ள சிஸ்டமு. இதை பார்த்தீங்களா, ஒரு வாசர் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து ஒரு லென்த்தை ஒரு அடாப்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கீழே ஒரு நேப் இருக்குல்ல, இந்த நேப்பை வந்து நம்ம இப்போ டைட் பண்றோம். இப்போ டைட் பண்ணோம்னா இந்த பார்த்தீங்களா மேலே இந்த இது வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி தண்ணியை வந்து க்ளோஸ் பண்ணுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து இது ஓப்பன் இப்போ க்ளோஸ் பண்ணிருக்கோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்றோம். இந்த நேப்பை சுத்த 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 இது கீழே வருது பார்த்தீங்களா. இது இப்படி கீழே வந்துருச்சு அப்படின்னா நமக்கு டேப் ஓப்பன் ஆகி தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிடும். நம்ம இதை க்ளோஸ் பண்றோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நேப் வந்து மேலே போயிடும். மேலே போச்சுன்னா தண்ணி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு க்ளோஸ் ஆகிடும். இதுதான் வந்து இந்த சிஸ்டமேட்டிக்கு. இதை இப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோதான், இதில் வேற ஒன்றுமே கிடையாது. இது எவ்வளோதான் சிஸ்டமே. இது வந்து ஒரு கண்ட்ரோல் வால்வுன்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு கண்ட்ரோல் வால்வுன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஹோல்ஸ் வழியாக தான் தண்ணி வந்து நமக்கு மேலே வரும். நமக்கு வந்து இந்த இடத்துல தண்ணி இன்செர்ட் பண்ணுவோம். இன்செர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அது வழியாக வெளியே வரும். நம்ம இந்த கண்ட்ரோல் வால்வை வந்து ஓப்பன் பண்ணும்போது உள்ள வந்து இது வழியாக நம்ம தண்ணி வெளியாகும். அதே மாதிரி இந்த இதை வந்து க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வாசர் போய் இந்த ஹோல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹோல்ஸை போய் லாக் பண்ணிடும். லாக் பண்ணிச்சுன்னா நமக்கு தண்ணி வெளியே வராது. ஆங்கிள் வால்வ்ல இவ்வளோ தான். இதுதான் சிஸ்டமே. இதை வந்து நான் திரும்பி உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து அதோட பாடி. இது வந்து இந்த வால்வை வந்து நம்ம வந்து ஆங்கிள் வால்வ்ல க்ளோஸ் பண்ணலாம். இவ்வளவுதான், ஸ்க்ரூ தான், சும்மா ஒரு இதுதான். நம்ம ஹேண்ட் டைட்டே போதும். இதுக்கு டைட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த டாப்பை வந்து மேலே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க போட்ட மாதிரியே ஸ்க்ரூ நம்ம போட்டுடலாம்.
நல்லா டைட் பண்ணிருங்க. நல்லா டைட் பண்ணியாச்சு. மேலே அவங்க கொடுத்த மாதிரி கவரும் போட்டுடலாம். போட்டிங்களா? இப்போ பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஈஸி. இந்த ஹோல்ஸ்குள்ளே பாருங்கள். ஓப்பன் பண்ணுறேன்னா ஓப்பன் ஆகுதுங்களா? திரும்பி க்ளோஸ் பண்ணுறேன் பாருங்கள், க்ளோஸ் ஆகும். க்ளோஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இவ்வளோதான் இந்த ஆங்கிள் வால்வு உள்ள சிஸ்டமே.